மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயம் மயம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து மாயன் மயல சோழி பிரசனத்தின் மூலமாக, நான் சோழி பிரசனத்தின் மூலமாகத்தான் தொடர்ந்து உங்களுக்கு உங்களை சந்திக்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த மாயன் பயன் இந்த அளவுக்கு நகர்ந்ததுக்கு காரணம் என்ன? சனி பகவான் தான் காரணம். சனி பகவானுடைய ஆலயம் திருத்தணியில் அமைகின்றது. அந்த ஆலயம் அமைவதற்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவதற்கு காரணம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் காலம் செய்வது, இந்த காலம் செய்வது பார்த்தீங்களா, அந்த காலத்தில் நடக்கின்றது. ஒவ்வொரு காலகட்டமும் நம்ம வாழ்வை புரட்டி போடக்கூடியது. கவலையே பட வேண்டாம். இன்று படுகின்ற துன்பம் நாளை விடியும் என்ற ஒரு நம்பிக்கை தானே. அந்த வகையில் காலம் செய்கின்ற இந்த ஒரு காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு என்றாலும் கூட இந்த புரட்டாசி மாதத்துக்கு ஒரு அபரிதமான சிறப்பு. நவ கிரகங்களிலிருந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற கவசமே புரட்டாசி மாதம்தான். காரணம், பித்ருக்களுடைய ஆத்ம சாந்தி அடைவதற்கும் ஆதிசக்தியாம் பராசக்தியாக நவராத்திரி என்று சொல்லக்கூடிய அந்த பராசக்தி முழுமையாக நிறைந்த ஒரு மாதமும் புரட்டாசி மாதம் தான். இந்த புரட்டாசி மாதம் கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும்? கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலாம் பதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்க என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலையை நடந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருக்கின்றார். ஒன்றாம் இடம் ஜென்மஸ்தானம். அது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா சனி வக்ரகதியில் இருப்பதனால ஜென்ம சனியினுடைய நிலையை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். காரணம், என்னை என்னுடைய அனுபவத்தில் ஒரு தெய்வ சக்தி, கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி நமக்கு துணை இருக்குமானால், நம் வாழ்க்கையில நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காத்துவிடும். இவர் கெடுபலனை தருவார் என்று நினைக்கின்ற பொழுது இன்னொரு கிரகம் நமக்கு நன்மை தரும். அந்த வகையில பார்க்கும்போது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்மசனி காலத்துல ரெண்டு விஷயத்துல கவனமா இருந்தா போதும். ஒன்று உடல் ரீதியா, இன்னொன்று மன ரீதியா. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சம்பாதிச்ச பணம் பொறுமே மருத்துவம் சார்ந்த செலவு வர இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. மன ரீதியான்னு பார்த்தீங்கன்னா தவறான பழக்க வழக்கங்கள், கூடா நட்பு இது இல்லாமல் பார்த்து கொண்டாலே போதும். மற்ற வகையில் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லணுங்க. உங்களுடைய வெற்றிக்கு இதுவரை நீங்கள் ஒரு வெற்றியை நோக்கி நகர முடியாமலும் வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனைகள் வருவதற்கும் இந்த பிரச்சனையிலிருந்து மீள முடியாமல் மனவேதனைப்படுவதற்கும் ஒரு காரணம் எதிர்பார்த்தா கண்ணுக்கு தெரியாத ஒரு சில சக்திகள் இருக்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்கின்ற காலத்தில் நம்மை புரிந்து கொள்ளாத நம்முடைய முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பித்ருக்கள், அந்த பித்ருக்களுடைய ஆசையை நீங்கள் முழுமையாக பெற்றுவிட்டாலே போதும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மனபலம், தேகபலம், தெய்வ பலம், இந்த மூன்று பலமும் இழந்து போகின்ற ஒரு நிலையான ஒரு காலகட்டத்தில் இருப்பதாகத்தான் சோழி பிரசன்னம் சொல்கிறது. இந்த மூன்று பலத்தையும் தரக்கூடிய ஒருத்தருக்கு உண்டு. அது யாருன்னா நவ கிரகங்களா இல்லை, தெய்வ சக்தியா இல்லை, அவர் யாருன்னா நம்மோடு வாழ்ந்து மறைந்த அந்த பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள். அந்த முன்னோருடைய ஆசையை மட்டும் நீ இதை பெற்றுட்டா போதும். இதைத்தான் நான் இந்த சோழி பிரசன்னத்துல புரட்டாசி மாத பலனா சொல்ல போறேன். காரணம், எத்தனை ஆலயங்களில் கதவை தட்டினோம், எத்தனை நதிகளில் நீராடினோம், எத்தனையோ பரிகாரங்களை செய்து முடித்து விட்டோம், களைத்து போய்விட்டோம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்று இந்த புரட்டாசி மாதம். அன்று சொல்ல போனா கும்பராசிக்குள்ளேயே சனி வக்ரம் அடைவதனால கொஞ்சம் நிதானமா இருந்தா போதும். அதே நேரத்தில் வீண் விவாதங்களில் தலையிடாமலும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதும் சிறப்புது. இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கும்பராசிக்கு அமைகின்றது. அதே நேரத்தில் ஏழரை சனியுடைய ஜென்ம சனி காலமாக இருப்பதனாலும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் இந்த காலகட்டம். மதில்மேல் பூனையாக இடமா பலமா என்று ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு தடுமாற்றத்தை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முடிவை எடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை செவ்வாய் உங்களுக்கு தருகின்றார். மற்ற கிரகங்கள் குரு பகவானோ சனி பகவானோ உங்களுக்கு ச சரியான சகாயம் செய்ய முடியாட்டால் கூட செவ்வாய், அதாவது ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே கும்பராசிக்கு துணை இருப்பதனால பயமே வேண்டாம். அரசு சார்ந்த வேலை கிடைப்பதற்கும் அரசு சார்ந்த வேலை முயற்சிப்பதற்கும் அரசினால் ஆதாயம் பெறுவதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம். குடும்பத்தில் நீண்ட நாள் இருந்து வந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. சிலரெல்லாம் ஏதோ காரணத்திற்காக வீட்டை விட்டு வெளியிலே நகர்ந்திருப்பார்கள். கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு நல்ல வேலை அமையவில்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலையும் நல்ல சந்தர்ப்பம் அமைகின்றது. நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் ஒரு நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் நல்லது எது கெட்டது எது புரிபடாமல் போராடிய அந்த மனதிற்கு ஒரு நிலையான நிம்மதியான ஒரு தீர்வை தரக்கூடிய மாதமும் இந்த புரட்டாசி மாதம். பழைய கடன்களை அடைப்பது நிம்மதி தருகின்ற ஒரு மாதமும் இந்த மாதம். குறிப்பாக சொல்ல போனால் இந்த சனி பகவானுடைய ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட நம்ம சனி பகவானுடைய பாதிப்பு இருந்தாலும் கூட கவலையே படாதீங்க. மனமும் உடம்பும் தவறான பாதை நோக்கி நடந்தால் மட்டுமே ஜென்ம சனியுடைய பாதிப்பு. மற்ற வகையில நீங்க கவலையே பட வேண்டாம். இரண்டையும் சரியாக அமைத்துக் கொள்வதற்கு ஒரு சக்தி துணைங்க. அதுதான் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ராசிக்காரங்க இந்த காலத்தை தவற விட வேண்டாம். அது யாருன்னு பார்த்தா மகரமும் கும்பமும் தான். காரணம் என்ன, அவருக்கோ பாதசனி, உங்களுக்கோ ஜென்ம சனி. இங்கே ஏதோ ஒரு சக்தி துணை இருக்கணும். அதுதான் வாழ்காலத்தை உங்களை புரிந்து கொள்ளாத உறவாக இருக்கட்டும், பெற்றோராக இருக்கட்டும், இந்த பூமியை விட்டு நகர்ந்த பிறகு பித்ருக்கள் லோகத்திலிருந்து பூமியை நோக்கி வருகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். நமக்காக போராடுவார்கள், நம்முடைய துன்பத்திற்காகவும் துயரத்திற்காகவும் போராடுவார்கள். கிரகங்கள் கர்மாவின் பலனைத்தான் தந்து கொண்டிருக்கின்றன. கடவுளோ அந்த வழியை விட்டு ஒதுங்கி விடுவார். அப்போ நம்மளை காப்பாற்றுறது யாரும்? ஏதோ ஒரு மூன்றாவது சக்தி, ஏதோ ஒரு தெய்வம். அந்த தெய்வ சக்தி தான் பித்ருக்கள். பித்ருக்கள் நமக்காக போராடுகின்ற ஒரு காலகட்டம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான் கும்பராசிக்காரர்கள். ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் காலம் கட்டிமா பிடிச்சிங்க. விடிய காலங்களில் எந்திரிச்சு சூரியனுடைய வழிபாடு செய்யுங்க. பசுவுக்கு வெள்ளம் கலந்த நீர் வைத்து தாகம் தீருங்க. ஒரு கவனம் அகத்திக்கிரியாத அது வாய்க்கு கொடுங்க. அதே நேரம் உலர்ந்த திராட்சையை காகத்துக்கு வைத்து வழிபடுவது இந்த புரட்டாசி மாதம் கும்பராசிக்கு சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து காப்பதோடு சனி பகவானுடைய அருளையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சிறப்பாக இருப்பதனால குரு தராததை, குரு செய்ய முடியாததை, குரு பார்வை தர முடியாததை களத்திரகாரகன் சுக்கிரன் ஒருவனே தருவான். குரு அனுகூலமாக இல்லாவிட்டாலும் கூட அக்குறையை களத்திரக்காரகன் சுக்கிரன் தீர்க்கின்ற ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உயர்ந்த உன்னதமான நிலையை அடைந்தவர்களையெல்லாம் என் வாழ்வில் சந்தித்திருக்கிறேன். ஒரு முறை திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு கிடைக்கக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்வது கும்பராசிக்கு சிறப்பு. திரும்பவும் ஒரு நினைவுன்னு சொல்லிக் கொள்கிறேன். ஓஹோ என்று இருப்பதை விட, பணம் கொட்டும் என்று சொல்வதை விட, பணமடையில் நனைவீர்கள் என்று சொல்வதை விட பத்திரமாக இருந்து கொள்வதே சிறப்பு. சிக்கனமாக இருந்து கொள்வதே சிறப்பு. தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பதை இருந்து கொள்வதே சிறப்பு. அந்த வகையில் ரணம் ருணம் இது ரெண்டும் தான் உங்களை கடுமையாக பாதிச்சது. ரணம் என்றால் நோய், ருணம் என்றால் கடன். அந்த ரெண்டிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த புரட்டாசி மாதம். நீங்க செய்ய வேண்டியது இந்த மகாலய அமாவாசை. இதை செய்ய நம்பிக்கை இருக்கோ இல்லையோ செய்துதான் பார்ப்போமே. அவ்வாறு செய்வீர்களானால் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நற்காலம் பொற்காலம் இந்த புரட்டாசி மாதம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.